மீண்டும் தீவிரமடையும் கோவிட் தொற்று, இலங்கை தொடர்பில் அமைச்சரின் முக்கிய அறிவிப்பு. கைது செய்யப்பட உள்ள 40 அரசியல்வாதிகள், முக்கிய தலைமைகளை குறிவைக்கும் அரசாங்கம். பிரான்சில் விசா இன்றி தவிக்கும் தமிழர்களுக்கு மகிழ்ச்சி தகவல், அரசாங்கம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. சீனாவின் கடன் பொறிக்குள் சிக்கிய 75 நாடுகள், அனுரவுக்கு நெருக்கடி கொடுக்கும் சஜித், அரசியல் மட்டத்தில் ஏற்பட உள்ள மாற்றம். சர்ச்சையில் சிக்கிய மகிந்தவின் மனைவி. உலகளாவிய ரீதியில் மீண்டும் பரவி வரும் கோவிட் வைரஸின் புதிய திரிபு தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் இன்றைய ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். கோவிட் வைரஸ் தொடர்பான சிக்கலுக்குரிய மற்றும் ஆபத்தான நிலைகள் நாட்டில் இல்லை என்றாலும் விமான நிலையங்களில் ஏற்கனவே சில பாதுகாப்பு நடைமுறைகள் பின்பற்றப்பட்டு வருவதாக அமைச்சர் தெரிவித்தார். மேலும் தற்போது இந்தியா மற்றும் சிங்கப்பூர் ஆகிய நாடுகளில் கோவிட் தொற்றின் புதிய திரிபு கண்டறியப்பட்டுள்ளது. இதனை நாங்கள் உன்னிப்பாக அவதானித்து வருகின்றோம். அதுபோன்ற நிலை எமது நாட்டில் இதுவரையில் எதுவும் அடையாளம் காணப்படவில்லை. எனினும் இது தொடர்பான விழிப்புணர்வு நிலையில் நாங்கள் இருக்கிறோம் என்று இதன்போது அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை எமது அண்டை நாடான இந்தியாவில் கோவிட் வைரஸின் புதிய திரிபினால் பாதிக்கப்பட்ட 1009 நோயாளிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் இதுவரை 4 இறந்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட உள்ள 40 அரசியல்வாதிகளின் பெயர் அடங்கிய பட்டியலை அரசாங்கம் வெளியிட்டுள்ளதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சியொன்றில் நடைபெற்ற அரசியல் நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டுள்ள குறித்த பட்டியலில் ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்க அரசாங்கங்களின் அரசியல்வாதிகளின் பெயர்கள் இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் ஆராய்வதற்காக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் இயக்குநர் அடிக்கடி ஜனாதிபதி செயலகத்திற்கு செல்வதாகவும் அவர் கூறியுள்ளார். மேற்குறித்த பட்டியல் நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பின்னர் தயாரிக்கப்பட்டது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வீட்டு வசதி மற்றும் கட்டுமான அமைச்சராக பணியாற்றிய போது நடந்த ஒரு விடயம் தொடர்பில் விசாரிப்பதற்காக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு தான் அழைக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பிரான்சில் விசா பெற்றுக்கொள்ள முடியாமல் தவித்து வந்த தமிழர்கள் உட்பட பல வெளிநாட்டவர்களுக்கு சாதகமான நிலைப்பாட்டை அந்நாட்டு அரசாங்கம் அறிவித்துள்ளது.
அதற்கமைய தொழிலாளர் பற்றாக்குறையாக உள்ள துறைகளை அரசாங்கம் பட்டியலிட்டுள்ளது. இந்த பட்டியலில் உணவகம் மற்றும் ஹோட்டல் துறைகளும் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பெருமளவு தமிழர்கள் தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொண்டு அதன் மூலம் விசா பெற்றுக்கொள்ள முடியும். உரிமையாளரின் அனுமதியுடன் சட்ட ரீதியாக விசாவை பெற்றுக்கொள்ள முடியும் என்பது சிறப்பம்சமாகும். உணவகத்துறையில் சமையல்காரர்கள், பரிமாறுபவர்கள் மற்றும் சமையலறை உதவியாளர்கள் போன்ற வெற்றிடங்களை பூர்த்தி செய்ய வெளிநாட்டவர்களை இணைத்துக் கொள்ள முடியும். இதேவேளை பிரான்ஸ் சட்டத்திட்டத்திற்கு அமைய விசா இல்லாத ஒருவரை பணிக்கு அமர்த்துவது பாரிய குற்றமாகும். 30,000 யூரோ அபராதம் மற்றும் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. உலகில் மிக மோசமான பொருளாதார நிலையில் இருக்கும் 75 நாடுகள் சீனாவிடம் இருந்து வாங்கிய கடனை இந்த ஆண்டு திருப்பிச் செலுத்தும் கடும் நெருக்கடியில் சிக்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. வெளியான அறிக்கையின் அடிப்படையில் இந்த 75 நாடுகளும் மொத்தமாக 22 பில்லியன் அமெரிக்க டாலரை சீனாவிற்கு இந்த ஆண்டு திருப்பிச் செலுத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நாடுகள் மொத்தமாக 35 பில்லியன் அமெரிக்க டாலர் தொகையை சீனாவிடமிருந்து இதுவரை கடனாக பெற்றுள்ளதாகவே தெரிய வந்துள்ளது. இந்த கடன்கள் அனைத்தும் ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் கனவு திட்டமான பெல்ட் மற்றும் சாலைகள் முன்முயற்சியின் கீழ் வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு முதல் அடுத்த 10 ஆண்டுகளுக்கு ஏற்கனவே அளித்துள்ள கடன்களை திருப்பி வாங்கும் நடவடிக்கையில் சீனா ஈடுபடும் என்றே கூறுகின்றனர். சீனாவிற்கு பெருந்தொகையை திருப்பிச் செலுத்த வேண்டிய அழுத்தம் காரணமாக சுகாதாரம் மற்றும் கல்விக்கான உள்ளூர் நிதியுதவியை குறைக்கும் நிலை பல நாடுகளுக்கும் ஏற்பட இருக்கிறது. 2016 மட்டும் இந்த திட்டத்திற்கு என சீனா 50 பில்லியன் டாலரை அதிகமாக கடனாக அளித்திருந்தது. ஆனால் ஏழை நாடுகளுக்கு கடன் அளித்து அந்த நாடுகளை தங்கள் கட்டுப்பாட்டில் சிக்க வைக்கும் சீனாவின் சூழ்ச்சி இதுவென குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் சீனா அதை புறந்தள்ளியுள்ளது. அது மட்டுமன்றி கடன் வாங்கிய நாடுகளும் சீனாவிற்கு எதிராக கருத்து தெரிவிக்க மறுத்துள்ளன. மேலும் புதிதாக சில நாடுகளுக்கும் சீனா பெருமளவு கடன் அளித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. எதிர்க்கட்சி பெரும்பான்மையாக உள்ள உள்ளூராட்சி நிறுவனங்களில் தலைவர், துணைத் தலைவர் மற்றும் பிற முக்கிய பதவிகள் தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி முக்கிய தீர்மானம் எடுத்துள்ளது. அதற்கமைய ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, சர்வஜன பாலய உள்ளிட்ட பல எதிர்க்கட்சிகளுக்கு பதவிகளை பகிர்ந்தளிப்பதன் மூலம் அதிகாரத்தை நிறுவ ஐக்கிய மக்கள் சக்தியின் மூத்த நிர்வாக குழு நேற்று முடிவு செய்தது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பின்னர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் நேற்று காலை ஐக்கிய மக்கள் சக்தியின் மூத்த நிர்வாக குழு முதல் முறையாக கூடியது. ஐக்கிய மக்கள் சக்தியின் மூத்த நிர்வாக குழு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் இந்த முடிவை ஒருமனதாக எடுத்ததாக கூட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு மூத்த உறுப்பினர் தெரிவித்தார். உள்ளூராட்சி தேர்தல்களில் எதிர்க்கட்சி பெரும்பான்மையாக உள்ள சபைகளில் அதிகாரத்தை நிறுவுவதில் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, சர்வஜன பலய மற்றும் பிற கட்சிகளுக்கு இணக்கமாக செயல்படும் என அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்தி அதிக ஆசனங்களை கொண்ட மன்றங்களில் எதிர்க்கட்சிகள் குழப்பங்களை ஏற்படுத்தாமல் அமைதி காக்க வேண்டும் என்றும் அதனை மீறி ஆட்சி அமைக்க முயற்சித்தால் தக்க பதிலடி கொடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எச்சரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷவின் மனைவி ஷிரந்தி ராஜபக்ஷவின் செயற்பாடு தொடர்பில் மீண்டும் சமூக வலைதளங்களில் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. மகிந்த ஜனாதிபதியாக செயற்பட்ட காலத்தில் அவரது மனைவி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியதனை காட்டும் புகைப்படம் இணையத்தில் மீண்டும் வைரலாகியுள்ளது. அதில் ஜனாதிபதியின் பாதுகாப்பில் நியமிக்கப்பட்ட இராணுவ அதிகாரிகளால் ஷிரந்தி ராஜபக்ஷவின் காலணிகளை எடுத்து செல்வதை காட்டுகின்றது. இது அதிகார திமிரில் செய்த செயற்பாடு என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். கடந்த மகிந்த ஆட்சியின் போது அவரின் புதல்வர்கள் உட்பட உறவினர்கள் அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.